திருநின்றவூர் 58வது திவ்ய தேசம். சுதாவல்லி என்கிற என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவத்சல பெருமாளே நமக. ஒரு சமயம் திருமால்கிட்ட கோவிச்சுக்கிட்டு வைகுண்டத்தை விட்டு மகாலட்சுமி ஆகிய திரு அப்படிங்கிற இவங்க இந்த தலத்தில் வந்து நின்றுட்டாங்க. அதனால் இந்த ஊர் திருநின்றவூர் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே மகாலட்சுமி நின்ற கோலத்தில் காட்சி தர்றாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக அவங்களோட அப்பாவான சமுத்திரராஜர் இங்கே வராரு. வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட சமாதானம் பண்ண சொல்கிறாரு. ஆனால் அந்த அம்மா சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் சமுத்திரராஜர் திருமால் கிட்ட போய் வந்து மகாலட்சுமியை சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வந்து அவங்கள பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். மறுபடியும் சமுத்திரராஜர் இதே இடத்துல வந்து மகாலட்சுமி அம்மாவை பார்த்துட்டு, நான் என்னை பத்த தாய் இல்லையா நீ, வாமா வைகுந்தத்துக்கு போயிடலாம், அங்கே போய் நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சமுத்திரராஜர் சொல்கிறார். அதனால் இந்த அம்மாவுக்கு என்னை பெற்ற தாயார் அப்படிங்கிற திருநாமத்தோட அழைக்கப்படுறாங்க. அதுக்கு பின்னாடி பெருமாள் வந்து மகாலட்சுமி தாயாரை சமாதானம் செஞ்சிடறாங்க. பெருமாள் வந்து இந்த இடத்த பார்த்த உடனே அது மிகவும் அழகு நிறைந்த இடமா இருந்ததுனால அவரும் இங்கேயே தங்கிடுறாரு. சமுத்திரராஜனுடைய ஆசைக்கு இணங்க அவங்க இரண்டு பேரும் திருமண கோலத்தில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. திருமங்கையாழ்வார் திருவள்ளூருக்கு வந்து சில நாள் தங்கி இருந்து திரு எவ்வுள் கிடந்தான் மீது பல பாடல்கள் பாடிட்டு மறுபடியும் தென்கிழக்காக 10 கல் தொலைவில் இருக்கக்கூடிய திருநின்றவூருக்கு வராரு. ஆழ்வார் அங்கு வந்தபோது இரவு நேரமாதனால திருக்கோயிலில் நடை அடைக்கப்பட்டு பெருமாள் ஏகாந்தத்தில் இருப்பதாக சொல்லிட்டாங்க. எனவே திருமங்கையாழ்வார் அவருடைய பயணத்தை தொடர்ந்து மாமல்லபுரத்துக்கு வந்துட்டார். திருமங்கையாழ்வார் திருநின்ற ஊர்ல சேவை சாதிக்கக்கூடிய திருமகளையும் பக்தவத்சல பெருமாளையும் சேவிக்காம பாசுரங்களும் செய்யாமல் போனதை திருமகளுக்கு மிகுந்த மன வருத்தத்தை அழிச்சிச்சு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பெருமாள் கிட்ட சொல்லி, நீங்கள் போய் திருமங்கையாழ்வார்கிட்ட இருந்து ஒரு பாடல் பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. பக்தவத்சல பெருமாள் வர்றதுக்குள்ள திருமங்கையாழ்வார் திருவிடந்தை திருத்தலத்தையும் தாண்டி திருக்கடல்மல்லைக்கு போயிடுறாரு. அங்கு போய் நின்ன உடனே திருநின்றவூர் பெருமாளுக்காக ஒரு பாடல் பாட பாடலுடன் திரும்பி வந்துடுறார். அப்போ வந்து அவர் தலசயன பெருமாளை பாடிட்டு இருக்கிறார். அப்போ பெருமாளை பார்த்ததுனால திருநின்றவூர் பெருமாளை தலசயன பெருமாள் கோயிலில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடுறார். அதுக்கப்புறமா திரும்பி வந்த உடனே தாயார் சொல்கிறாங்க, எல்லா பெருமாளுக்கும் நிறைய பாடல் பாடியிருக்காங்க, நமக்கு ஒன்று தானா, போய் இன்னொன்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் வந்து பார்க்குறப்போ திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற ஊருக்கு திருமங்கையாழ்வார் வந்துடுறார். அங்கே வந்து மறுபடியும் திருமங்கையாழ்வார் திருநின்றவூர் பெருமாளை திருக்கண்ணமங்கையுள் கண்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுறாரு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, திருநின்றவூர் பெருமாளும் திருக்கண்ணமங்கை பெருமாளும் பக்தவத்சல பெருமாள் அப்படிங்கிற ஒரே திருநாமத்தோட இருக்கிறாங்க. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 7ஆம் 10, திருமொழி 10, பாசுரம் 1642. ஏற்றினை இமயத்துள் எம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அந்த அப்புறத்து உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்று ஏந்திய கூற்றினை குரு மாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே என்கிறார். பாசுரத்தின் பொருள்: காலை போல் செருக்குடையவனும் இமயமலை திருப்பிருதியில் எழுந்தருளி இருக்கின்ற சுவாமியும் இவ்வுலகப் பயன்களை அளிப்பவரும் அவ்வுலகத்துக்கு சாதகமானவனாய் இருப்பவனும் ஆற்றலே வடிவாய் இருக்கக்கூடியவரும் அண்டங்களுக்கு அப்பால் உள்ள பரமபதத்தில் அன்பர்களை செலுத்தவல்ல சுவாமியும் திருக்கையில் ஒப்பற்ற திருவாழியை தரித்து கொண்டுள்ளவனும் எதிரிகளுக்கு யமன் போன்றவனும் சிறந்த நீல மணிமயமான மலை போன்றவனும் திருநின்ற ஊரில் எழுந்தருளி இருக்கின்ற முத்து திரள் போன்றவனும் காற்றுப்போல் சுகம் அளிப்பவனும் தண்ணீரைப் போல் உயிர் தரிக்கச் செய்பவனுமான பெருமாளைச் சென்று நாடி நான் கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேன் என்கிறார் திருமங்கையாழ்வார்.